அண்மைச் செய்தி. விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் வெட்டி எடுத்ததில் ஊழல் தொடர்பாக வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் பொன்முடி தனது மகனுடன் ஆஜராகி இருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. செம்மண் ஊழல் வழக்கு தொடர்பாக வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் பொன்முடி தனது மகனுடன் ஆஜராகியிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் வெட்டி எடுத்ததில் ஊழல் வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் பொன்முடி அவருடைய மகனோடு ஆஜராகியிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தனது மகனுடன் நேரில் ஆஜராகியுள்ளார் அமைச்சர் பொன்முடி. சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தனது மகனுடன் அமைச்சர் பொன்முடி நேரில் ஆஜராகியுள்ளார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். செம்மண் ஊழல் வழக்கு விசாரணைக்காக மகனுடன் அமைச்சர் பொன்முடி ஆஜராகியிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கடந்த இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் பதினோராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக பொன்முடி பதவி வகித்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலம் அரசுக்கு இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூறு ரூபாய் இழப்பீடு ஏற்படுத்தியதாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்கிறது. பொன்முடி மற்றும் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி, உறவினர் ராஜமகேந்திரன் உள்ளிட்டோர் மீதான இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்ட அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு என்பது சிபிஐ விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி ஆகியோர் நிர்வாக இயக்குநர்களாக இருக்கக்கூடிய மருத்துவமனை மற்றும் நிறுவனங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எழில்வேலன் கூடுதல் குற்றப்பத்திரிகைகள் இடம்பெற்றுள்ள அமைச்சர் பொன்முடி, கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோரை நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அமைச்சர் பொன்முடி, அவருடைய மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினார்கள். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பதினோராம் ஆண்டு வரையிலான இந்த திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக பொன்முடி வகித்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலம் அரசுக்கு இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூறு ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். பொன்முடி, அவருடைய மகன் கௌதம் சிகாமணி, உறவினர் ராஜமகேந்திரன் உள்ளிட்டோர் மீதான இந்த வழக்கு என்பது விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது.
இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தினார்கள். பின்னர் செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த அந்த பெருந்தொகை ஹவாலா பரிவர்த்தனை மூலம் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளதாக கூறி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் திமுக முன்னாள் எம்பியான கௌதம் சிகாமணி உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி ஆகியோர் நிர்வாக இயக்குநர்களாக இருக்கக்கூடிய மருத்துவமனை மற்றும் நிறுவனங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எழில்வேலன் கூடுதல் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர் பொன்முடி, கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோரை நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அமைச்சர் பொன்முடி, அவருடைய மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினார்கள். அமைச்சராக இருப்பதால் அடுத்த கட்ட விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரி பொன்முடி சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. பொன்முடி தாக்கல் செய்த மனுவுக்கு அமலாக்கத்துறை சார்பில் பதிலளிக்க சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. பின்னர் பிணை பத்திரம் தாக்கல் செய்வதற்காக வழக்கினுடைய விசாரணை என்பது பிற்பகலுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.